ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமமாயிரத்தில் பிராசம் அப்படிங்கிற ஆயுதத்தை உற்பத்தி பண்ணக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லித்து, இந்த ஆயுதத்தை உற்பத்தி பண்ணுறார் அப்படின்னு அதை ஒரு ஸ்பெஷலாக சொல்லுவானே அப்படின்னா, முன்னமே சொன்னோம், இந்த ஆயுதங்கள்லாம் எதுக்கு இருக்குது அப்படின்னா துஷ்டர்களை அழிக்க. துஷ்டர்களை அழிக்கிறது அப்படின்னா அவர்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிற லட்சியம் இல்லை. ஒரு கெட்ட நடத்திய துஷ்ட காரியங்களை ஒடுக்கணும், அதை அழிக்கணும். அதுக்காக தான் ஆயுதங்கள் இருக்குது. நமது சனாதன மதத்தில் தெய்வங்கள்லாம் ஆயுதங்களை கையில் வச்சுருக்கிறது அப்படின்னா அதை ஏதோ வன்முறையை தூண்டுறதுக்காக இல்லை, வன்முறையை அடக்கிறதுக்கு. அதாவது போலீஸ் கையில் துப்பாக்கி இருக்குது, இராணுவ வீரர்கள் கையில் ஆயுதம் இருக்குது அப்படின்னா அது எதுக்கு? தப்பெல்லாம் கண்டிக்கிறதுக்கு, தப்பை அடக்கிறதுக்கு. அதனால தான் இப்படி ஆயுதங்களை உற்பத்தி பண்ணக்கூடியவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது திருநாமம் சொல்கிறது ஓம் அவ்யயாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப அழகான பொருள். ஒரே சிந்தை உடையவர்களால் அடையப்படுபவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த ஏகாந்த பக்தி, ஏகாகிர பக்தி அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? நம்மளோட மனசோட குணம் என்ன அப்படின்னா பல இடங்களில் சஞ்சரிக்கிறது தான். சஞ்சல புத்தி, சஞ்சல புத்தி அப்படிங்கிறோம். சாஞ்சல்யமாக இருக்கிறது தான் பல இடங்களில் அது ஓடுறது தான் மனசோட இயற்கையே. அப்படி இருக்கக்கூடிய பல இடங்களில் தெரிகிற அந்த மனசை ஒருநிலைப்படுத்துறது, அதுதான் ஏகாகிரம். ஏகாகிரம் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒருத்தர் ஒரு வித்வான் நமக்கு எடுத்து சொல்கிறார். ஒரு கோவில் அப்படின்னாக்கா கோவிலில் பொறுத்தே பலவிதமான வழிபாட்டு முறைகள்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் அடிப்பிரதட்சிணம் பண்ணுறது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா? இந்த கோவிலில் போய் சாமியை வலம் வரோம் பிரதட்சிணம் பண்ணுறோம் அப்படின்னா சரி, அது எதுக்கு அடிப்பிரதட்சிணம் பண்ணணும்? நாம் அதுக்கு ஏதோ பொருள் நினச்சின்னு இருக்கோம். அதாவது இந்த கோவிலில் அவ்வளோ புனிதமான இடத்துல ஒரு அடி கூட நம்மளோட கால் படாத இருந்துடக்கூடாது, அதை அத்தனையும் கவர் பண்ணணுங்கிறதுக்காக அடிமேலே அடி வச்சு நாம் பிரதட்சிணம் பண்ணுறோமாக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு பெரிய மகான் சொல்கிறார், அது எதுக்காக அடிப்பிரதட்சிணம் பண்ணுறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லையா, இப்படி நாம் ஒரு ஒரு அடியாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்க்குறதே நம்மளோட மனசு முழுக்கலும் பார்வை முழுக்கலும் அங்கேயே குவியறது, அப்படியே குவியறது. அப்படி நாம் கான்சன்ட்ரேட் பண்ணினாதான் ஒரு அடியை கூட மிஸ் பண்ணாத நம்மளால் அடிப்பிரதட்சிணம் பண்ண முடியுமே வழிய, இல்லைன்னா நாம் சாதாரணமாக பிரதட்சிணம் பண்ணோம் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவோம், அப்படியே ஜாலியாக எதானு பேசிட்டு அத்தை பண்ணிண்டு இத்தை பண்ணிண்டு இப்படி வாயாலையும் நம்ம பாட்டுக்கே எத்தையோ பண்ணிட்டு இருப்போம். இது எல்லாத்துக்கும் மேலே மனசு எங்கேயோ ஓடின்னு இருக்கும். ஆனால் நம்ம கோவிலில் நூற்றி எட்டு பிரதட்சிணம் பண்ணோம், ஆயிரத்தெட்டு பிரதட்சிணம் பண்ணோம், வலம் வந்தோம் அப்படின்னு நம்ம கணக்கெல்லாம் வேற சொல்லிப்போம். அப்படி நம்ம மனசு எங்கேயோ தெரிஞ்சுண்டு கோவிலுக்குள்ளே போயும் அந்த இறைவன்கிட்ட அந்த மூலஸ்தானத்தில் அதில் நம்ம மனசு குவிஞ்சி இல்லாத வேற எங்கேயோ தெரிஞ்சிருந்தது, உடலால் மட்டுமே அங்கே போய் நாம் இருந்தோம் அப்படின்னா ஒரு பலனும் இல்லை. எல்லாத்துக்குமே நமக்கு மனசு தான் அந்த இடத்துல போய் குவியணும். அதனால நம்மளோட மனசை ஒருமுகப்படுத்த குவிக்க ஒரு இடத்துல குவிக்கிறதுக்காக தான் இந்த அடிப்பிரதட்சிணம் முதலான விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ரொம்ப அழகான இதுக்கு விளக்கம் சொல்லியிருந்தார். இது எதுக்காக அப்படின்னா, இப்படி யார் ஏகாகிர சித்தத்தோட ஒரு மனதை போட பக்தி பண்றாளோ அவர்களால் அடையக்கூடியவர் அப்படின்னு இந்த திருநாமம் சொல்றது. அப்போ எல்லாருக்கும் கிடைச்சிடுவாரா? இவர் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கு தான் இருக்கார். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த ஏகாகிர பக்தியோட அவரை ஒரு முனைப்போட எல்லாரும் நினைக்கணும், பக்தி பண்ணணும். அதனால்தான் இப்படி ஒரு முனைப்போட பக்தி பண்ணினா எப்படி சுலபமாக அடையலாம் அப்படிங்கிறதுக்கு தான் தியாகேஷ பெருமாள் லீலையில் பாலனூட்டிய சோற்றை உண்டலீலை அப்படின்னு ஒரு திருவிளையாடல். பொதுவாகவே அங்கே ஆரூரில் இருக்கிறவ எல்லாருக்குமே தியாகேஸ்வரர் தான் குலதெய்வமாக வச்சுட்டுருக்கா. எப்படி இல்லாமல் அவரோட சிறப்பை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவள் வயசானவாளாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், படித்தவாளாக இருக்கட்டும், படிக்காதவாளாக இருக்கட்டும், ஏன் சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த சிவபெருமானோட பெருமையை தெரிஞ்சிருக்கு. அவரை எல்லாரும் வழிபட்டு தான் இருக்கா. அப்படி எல்லாரும் இருக்கிறது அங்கே இருக்கக்கூடிய அரசர் சோழராஜா, அவரோட மந்திரி, அந்த மந்திரிக்கு ஒரு பிள்ளை பையன்.
இந்த மந்திரியோட பிள்ளைக்கு என்ன குணம் வந்துடுத்து அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து அந்த பால் குடிக்கிற பருவத்திலேருந்து வீட்லேயா இருக்கட்டும் நாட்டிலேயா இருக்கட்டும் எங்கே போனாலும் சிவபெருமானோட பெருமையை, தியாகேச பெருமானோட பெருமையை கேட்டு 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 அது மனசில் ஆழமாக பசுமரத்தாணி பசுமரத்தாணிங்கிறாளே அதை மாதிரி பதிஞ்சுடுத்தும். இந்த பக்தி, நல்ல குணங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு வரணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வரணும்னா எப்போ வச்சா வரும் அப்படின்னு அந்த அறியாத பருவத்தில் சின்ன வயசுலேயே அது ஊட்டினாதான் உண்டே வழிய, அப்போ தான் ஒரு சொல்கிறாளோ இல்லையா, அஞ்சில் விளையாது ஐம்பதில் விளையாது அப்படின்னு, இதெல்லாம் இதுதான். அப்படி இந்த மந்திரி பிள்ளைக்கு அப்படி ஒரு சிவபெருமான்ட்ட பக்தி வந்துடுத்து. அப்படி பக்தி வந்தால் எந்த அளவுக்கு பக்தி அப்படின்னு, சாப்பிட்றதையும் சரி தூங்குறதையும் சரி இப்படி மழையால் சிவபெருமானோட புகழை பாடிண்டே இருக்கிறது. குழந்தைகள் பாடினா கேட்பானே, அதுவும் மழையில் மழை சொல் குழல் இனிது யாழ் இனிது தன் மக்கள் மழை சொல் கேளாதவர் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாரே. இருக்கிறதுலே காதுக்கு இன்பமானது எதுன்னு நம்மளோட குழந்தைகளோட மழலை சொல்லுதானே. அப்படிதான் இந்த மந்திரி மகனும் அந்த சிவபெருமானோட புகழெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கான். இது எப்போ பாரு சிவபெருமானோட நினைப்பாவே இருக்குது. இந்த குழந்தை விளையாடும் அப்படின்னா, குழந்தையெல்லாம் விளையாடுன்னா வேற தானே விளையாடக்கூடாதோ, அப்போ கூட சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறாப்புல விளையாடுறது இப்படி எல்லாம். எப்படி ஒரு பிரகலாதன் இருந்தாரோ துருவன் இருந்தாரோ அது மாதிரி இப்படி சாப்பிட்றதையா இருக்கட்டும் தூங்குறதையா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் சிவாய நமஹா சிவாய நமஹா சிவபெருமானே தியாகேஷா ஆரூரா தியாகேஷா இப்படியே அந்த குழந்தைக்கு பழகி போயிடுத்து. இது எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது, என்ன இந்த ஒரு சின்ன குழந்தை இதுக்கு இப்படி எப்போ பாரு வாயில சிவநாமம் தான் வருது, இப்படி இருக்குது அப்படின்னு. இது எப்படி இருந்தது அப்படின்னு ஆண்டாளோட ஞாபகம்தான் வருது. ஆண்டாள் சொல்றாளே, என்னென்ன சொல்றா, உண்ணும் உணவு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை இப்படி எல்லாம் அந்த கண்ணனோட பெருகழோட இருக்கு இல்லையா, அவர் அவர் நினைவாகவே இருக்குன்னு சொல்றா இல்லையா. இதான் ஏன் அந்த ஆண்டாள் வளர்ந்ததும் எப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆழ்வார்ட்டன்னா வளர்ந்துருக்கா, அவர் என்ன அப்பாவை அடைஞ்சு வளர்ந்துருக்கா அப்படின்னா அங்கே வேற என்ன இருக்கும்? நல்லதை தவிர, சத்சங்கத்தை தவிர, பக்தியை தவிர வேற என்ன இருக்க முடியும் அங்கே? அதுதான் அந்த சின்ன வயசுலேயே மழலை பருவத்திலேயே நமக்கு இந்த பக்தி வந்துடுறது. இதில் ஒன்று குறிப்பாக தெரியறது, இப்படி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் பக்தி வரணும்னா என்ன பண்ணணும்னா அந்த வீட்டில் இருக்கிறவளுக்கு பெரியவாளுக்கெல்லாம் அப்படி இருக்கணும், அந்த வீடே சூழ்நிலையே அப்படி இருக்கணும். இங்கே பார்த்தா நாடே இப்படி தான் இருக்குது, எல்லாரும் ஆரூரா தியாகேஷா ஆரூரா தியாகேஷா சிவாய நமஹா சிவாய நமஹா இப்படியே தான் அது காதில் விழறதா இருக்கட்டும், எல்லாம் அப்படியே இருந்ததுனால அப்போது வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்கெல்லாம் அந்த பக்தியும் நல்ல குணமும் நல்ல பேச்சும் நல்ல பழக்க வழக்கமும் இருந்ததுன்னா குழந்தைகளுக்கும் அது தானே படியறது அப்படின்னு தெரியறது. இதெல்லாம் தான் இந்த கதைகள்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற படிப்பினை.
இப்படிலாம் இந்த குழந்தை இருந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கிறதே பார்த்தர் கருணாமூர்த்தியான சிவபெருமான். இந்த சின்ன வயசுல இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு ஏகாகிர பக்தி இருக்கே, தன்னை தவிர வேற எந்த நினைப்பும் இல்லாத இந்த குழந்தை இருக்கே அப்படின்ட்டு இந்த குழந்தையோட பெருமையை எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படின்னு அவர் சங்கல்பிச்சார் போல இருக்கு நினைச்சார். அதனால ஈசன் அருள் காட்டுறதுன்னு சங்கல்பம் பண்ணிட்டா கேட்பானே, அந்த பூர்வ புண்ணிய பலத்தினால என்ன பண்ணிட்டு இந்த குழந்தை ஒரு நாளைக்கு தான் சாப்பிட்றதுக்கு எடுத்துன்னு இருக்கியா, சாதம் கொடுத்துருக்கா இல்லையா, இந்த சாத்தை சாப்பிட்றதுல அப்படின்னு தனக்கு தட்டில் கொடுத்தோன்னு எய்தாப்பில் இருக்கிற விளையாடுறதுக்கு சிவபெருமான் பொம்மையை வச்சுன்னு இருக்கு. வச்சுட்டு அவர்கிட்ட தியாகேஷா நீனு சாப்பிடணும், தியாகேஷா நீனு சாப்பிடணும் அப்படின்னு அந்த பொம்மை கிட்ட இது ஊட்ட ஊட்ட போகிறது. நமக்கு பார்த்தாக்க இது சிரிப்பாக இருக்கலாம், இந்த குழந்தையோட பாவம் அப்படி இருக்குது. இதை பார்த்தார் சிவபெருமான். உடனே என்ன பண்ணார் அப்படின்னு அவர் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சுட்டு, இது ஊட்டித்து அப்படின்னா இது கொடுத்தது அப்படின்னா அவர் சாப்பிட ஆரம்பித்தார். இதை பார்க்குறவாளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. திடீர்னு ஏதோ பார்த்தா குழந்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எய்தாப்பில் ஏதோ ஒரு சாமி விக்கிரகத்தை வச்சுன்னு அதுக்கு ஊட்டின்னு இருக்கே அப்படின்னு. அப்புறம்தான் இது எப்படி நடக்குமா அப்படின்னா ஆகாய வாணியில் சிவபெருமான் சொல்கிறார், இந்த குழந்தை ஊட்டுற சாதம் எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது அப்படின்னார். பெரிய நல்ல வேதம் படித்து நல்ல யாக யஜ்யங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதத்தில் சொல்லக்கூடிய உயர்ந்த வாஜபேயம் முதலான யாகங்கள்லாம் பண்ணுறதே ருத்ராய பசுபதியே ஸ்வாஹா அப்படின்னு வேள்வியிலலாம் நாம் சிவபெருமானுக்கு ஆகுதி கொடுக்குறோம் இல்லையா, அப்படி மந்திரபூர்வமாக யாக யஜ்யங்களில் வேள்வியில் ஆகுதி கொடுக்கறதே எவ்வளவு திருப்தியாக ஏற்றுப்பேனோ அதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு திருப்தியாக நான் இந்த குழந்தை ஊட்டுற இந்த அன்னத்தை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற. அப்படின்னா இதோட பெருமை என்னன்னு சொல்கிறது, யாக யஜ்யங்கள் பண்ணுறதே வேள்வியில் ஒவ்வொரு தேவர்களுக்கும் ஆகுதி கொடுக்கறதே அவள் எவ்வளவு மந்திரபூர்வமாக கொடுக்குற அந்த ஆகுதியை ஏற்றுண்டு அருள் பண்ணுறாளோ அதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு திருப்தி அளிக்கிறது தான் இந்த குழந்தை சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டுறது. இப்படி சொல்லிட்டு உடனே இந்த அகாயவாணியில் சிவபெருமான் சொல்கிறார், எனக்கு பக்தி தான் முக்கியம். அந்த பக்தியால் யார் என்னை இப்படியெல்லாம் வழிபடுறாளோ நான் அவளுக்கு கட்டுப்பட்டவன். பக்தஸ்ய வசகோ பிரம்மா அப்படின்னு ஒரு ஸ்லோகம்லாம் இருக்கே. பக்தியினால தான் இறைவனை கட்டுப்படுத்த முடியும், வேற எதாலையும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு. அதனால் இந்த பக்திக்கு, நிஜமான பக்திக்கு நான் கட்டுப்பட்டவனாக இருக்கேன். இந்த பக்தி அப்படிங்கிறது, இந்த ஏகாகிர பக்தி ஏதோ இனிமேல் படித்தவா தான் பண்ணுவா, பெரியவா தான் பண்ணுவான்னு இல்லை. குழந்தை பண்ணினாலும் சரி, யார் பண்ணாலும் சரி, ஏன் இன்னும் சொல்லப்போனால் விலங்குகள்லாம் பண்ணினா, அஞ்சறிவு படித்த விலங்குகள்லாம் எது பண்ணினாலும் சரி, பக்திங்கிற ஒன்று ஏகாகிர பக்தி பண்ணினா அதுக்கு நான் வசமாயிடுறேன், கட்டுப்படுறேன். அதுக்கு மேலே சொல்கிற, அப்படி பக்தர்களாக இருக்கக்கூடியவா சொல்கிறத மீறி நான் நடக்க மாட்டேன்.
என்ன சத்தியப்பிரமாணம் சிவபெருமான் பண்றார்? தங்கிட்ட இப்படி ஏகாகிர பக்தி உள்ளவர்கள்லாம் ஒன்று சொன்னாக்க அவ சொன்னத்தை மீறி தான் நடக்க மாட்டாராம். அவ சொன்ன வார்த்தையை மீறி நான் நடக்க மாட்டேன். ஏன்னு இந்த குழந்தை பக்தியோட, இந்த ஏகாகிர பக்தியோட சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதனால சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இனிமேல் நேவேத்தியம் வேண்டாம் அப்படின்ட்டு. கோவிலில் யாரும் இனிமேல் படையெல்லாம் நேவேத்தியம்லாம் பண்ணணுங்கிறது இல்லை, இந்த குழந்தை கொடுக்குற சாப்பாடே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னு அப்படி இல்லாமல் சொல்லிட்டு எனக்கு தொண்டு செய்பவர்களுக்கு அவளோட மகிமையை நான் உலகம் முழுக்கலும் அறிய பண்ணுவேன். இன்னொன்று, அவள்கிட்ட என்னோட பெருமையை என்னோட மகிமையை நான் காட்ட மாட்டேன். ஆனால் ஒன்று, அவள் காட்டணும்னு ஆசைப்பட்டால் அவளுக்காக காட்டுவேன். இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு குறிப்பு தரார் சிவபெருமான். இப்படி எவ்வளவோ அவரோட லீலைகள்லாம் பார்த்துட்டே வரும். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறார்? நாமெல்லாம் நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை பெருமையாக சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளை பற்றி எல்லாரும் பெருமையாக நினச்சிக்கணும், உயர்வாக நினச்சிக்கணுங்கிறதுக்காக தான் காமிப்போம், சொல்லுவோம். ஆனால் சிவபெருமான் சொல்கிறார், நான் என்னோட பெருமையை மகிமையை வெளியில் காமிக்க மாட்டேன், என்னோட பக்தர்கள்ட்ட காமிக்க மாட்டேன், அவள் ஆசைப்பட்டாள்னா நான் காமிப்பேன் அப்படின்னு. அவர்களோட விருப்பத்துக்காக தன்னோட பெருமையை வெளியில் காமிப்பேன் அப்படின்லாம் சொல்கிறார். இது எதுக்கா அப்படின்னா, இப்போ நான் சிலையாக இருந்தால் கூட இந்த குழந்தை ஊட்டின சாப்பாட்டை சாப்பிட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு பெரிய மிராக்கிள் அதிசயம் நடக்கணும், உடனே இந்த குழந்தையை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டு கூட்டம் கூடணும், இந்த குழந்தையோட பக்தியை எல்லாரும் கொண்டாடணும், இல்லை தன்னோட கருணையை எல்லாரும் கொண்டாடணும் அப்படிங்கிற உத்தேசத்தினால பண்ணல. ஒரு பக்தின்னா, ஏகாகிர பக்தின்னா எப்படி இருக்கும், அந்த பக்தியில் கடவுளை எப்படி வசப்படுத்தலாம், அவர் எப்படி நாம் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடியவராக இருக்கார், நமக்கு எப்படிலாம் அருள் செய்கிறவராக இருக்கார், இது எல்லாத்துக்கும் மேலே அவரோட அன்பு எப்படி வெளிப்படுறது, அவரை எப்படி நாம் வசப்படுத்தலாம், அவர் அருளை அடையலாம் அப்படிங்கிறத நமக்கு உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கு தான். அதுதான் பாலனூட்டிய சோற்றை உண்டலீலை அப்படின்னு. இது மாதிரி ஒரு ஒருத்தருக்கு இல்லை, பல இடங்களில் பல லீலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிறவர் எப்படியெல்லாம் அவரோட சரித்திரம் தெரியறதே, எப்படி இல்லாமல் அவருக்கு அருள் பண்ணியிருக்கார், எதனால? ஏகாகிர பக்தி. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஏகாகிர பக்தியை அதுக்கு வசமாகக்கூடியவர். அதனால தான் அவ்விய நமஹா அப்படிங்கிறவருக்கு திருநாமம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமை என்னங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.